என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் ஒன்பதாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கடைசி மாதம். நீங்கள் இரவில் மிகவும் குளிரான காலநிலையில் நின்றீர்களா? அவருடைய பைபிள் வசனங்களில் ஒன்றை குறிப்பிடுகையில், சங்கீதம் முப்பத்து நான்கு, வசனம் பதின்மூன்று, உங்கள் நாவை தீமையிலிருந்து விலக்குங்கள். மேலும் உங்கள் வாயை காத்துக் கொள்ளுங்கள், அதனால் எந்த வஞ்சக வார்த்தைகளும் அதிலிருந்து வெளிவராது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.